Hi friends, welcome to Shree Nandhini cooking channel. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி side dish தக்காளி தொக்கு தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கடுகு, ரெண்டு கிராம்பு இதை நான் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறம் மீடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ஆறு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து சீரகத்தூள் கொஞ்சம் ஆட் ப ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வீட்டு குழம்பு மிளகாய் தூள் வந்து அது ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கிறணும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக, ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக லைட்டாக தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு அதை நல்லா வதக்கிக்கிறணும். அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் இது அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சிடலாம். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். தோசை இட்லிக்கு கூட சாப்பிட்லாம் வச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கிட்டு பாருங்கள். பாய்.